பதினாலாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசினியர்களே, குதூகலம் அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். இடபராசினியர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வாக்குவாதங்கள் ஈடுபடாதீர்கள். பொறுமை அவசியம். மிதுனராசினியர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. கடகராசினியர்களே, அமைதி தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். ஆனால் வெற்றி உங்கள் பக்கம். சிம்ம ராசினியர்களே, தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிட்டும். கன்னிராசினியர்களே, தடைகள் விலகும். புதிய உறவால் நன்மை உண்டு. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. எதிர்பாராத பொருளாதார வாய்ப்புக்கான நிகழ்வுகள் ஏற்படும். துலா ராசினியர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். வண்டி வாகனம் செல்லும் போது பொறுமை அவசியம். அயலவருடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். விருச்சிக ராசினியர்களே, வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் தென்படுகிறது. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். புதிய முயற்சியின் போது அதிக கவனம் தேவை. தனுசு ராசினியர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொறுமை அவசியம். மகர ராசி நேயர்களே, நிதானம் தேவை. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்களை வந்தடையும். கும்பராசி நேயர்களே, சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். மறைந்த பிரச்சனைகள் மீண்டும் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரவு பயணங்களை தவிர்ப்பதால் நன்மை கிட்டும். மீனராசி நேயர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் உருவாகும். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள்.